ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா H D F C credit card bill எப்படி நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பே பண்ணுற மாதிரி செட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு புரியாமல் போகும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் நான் போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட H D F C mobile banking ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்கன்னா அதில் லெஃப்ட் சைட் டாப்பில் பாருங்கள், ஒரு த்ரீ லைன் போட்டு மெனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி சைட் பார் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து பே அப்படி ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே அதுக்கு கீழே சப்டிவிஷன் நிறைய இடத்துல ஓப்பன் ஆகும். இதில் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு இருக்கும். அதில் கிரெடிட் கார்டில் அந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அதாவது ஷோ மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது உங்களோட கிரெடிட் லிமிட் எவ்வளோ, உங்களோட கேஷ் லிமிட் எவ்வளோ, உங்களோட இப்போதைக்கு இருக்கிற அமௌண்ட் எவ்வளோ, அதாவது நீங்கள் பே பண்ண போகிற அமௌண்ட்டு, மொத்த அமௌண்ட் எல்லாத்தையும் அதில் வந்து டீட்டெயிலாக காட்டும். அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிரெடிட் கார்டு பில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த டியூ வந்து இருக்குது, அந்த ரெட் கலரில் காட்டும். இதில் மினிமம் டியூ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து காட்டும். இதில் நீங்கள் அந்த அமௌண்ட்டு தான் அதில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து auto pay அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அதை எனேபிள் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து auto pay அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதில் நீங்கள் மினிமம் டியூ கட்ட போகிறீங்களா இல்லை டோட்டல் டியூ வந்து கட்ட போகிறீங்களா, அதாவது உங்களோட ஒட்டுமொத்த கிரெடிட் பில்லாம் பில்லை நீங்கள் கட்டுறதா இருந்தால் டோட்டல் டியூ வந்து கொடுத்துவாங்க. இல்லை உங்களால் மினிமம் டியூ தான் பக்கத்து கட்ட முடியும், உங்களுக்கு கே கேஷ் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் டியூன்னு கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு இதில் கீழே பாருங்கள் கண்டினியூ ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் கன்ஃபார்ம் கொடுத்துவாங்க. அதாவது அந்த டீட்டெயில் எல்லாம் நம்ம ஓகேவான்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துவாங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதாவது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் டன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக் உங்கள் பேமெண்ட் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து நீங்கள் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணாதான் வந்து இது வந்து உங்களுக்கு அக்செப்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே இதில் வந்து பேன்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து உடனே வந்து பேமெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது சப்போஸ் இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் வே உங்களுக்கு நீங்கள் ஆட்டோ பேமெண்ட் வந்து உங்களுக்கு வேணாம் அப்படின்னு இப்போ இப்போ வந்து பாருங்கள், அதில் எனபிள் இருக்குது. இது வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து சேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கொடுத்துவாங்க. அதாவது அந்த சேஞ்ச் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோ பேமெண்ட் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் மறுபடியும் போயிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது அந்த ஆட்டோ பேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் இப்போ இப்போ எனபிள் இருக்குது. இப்போ நான் டிசபிள் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எனபிள் வேணுமா இல்லை டிசபிள் வேணுமா, நீங்கள் வந்து இப்போ வே உங்களுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து காசு இல்லைன்னா நீங்கள் வந்து டிசபிள் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? அதை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க க கண்டினியூ கொடுத்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம். அதாவது ஆட்டோ பே ஆட்டோ பேன்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் டிசபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இது வந்து உங்களோட உங்கள் மினிமம் பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு வந்து நீங்கள் ஆட்டோ பேலன்ஸை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி வைக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், auto pay auto payment register still பெண்டிங்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எனேபிள் பண்ணதால் இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது உடனே வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. இப்போதைக்கு எனேபிள் தான் இருக்குது. நீங்கள் மறுபடியும் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் அது வந்து பெண்டிங்கில் காட்டிட்டு தான் உங்களுக்கு வந்து நீங்களால் டிசபிள் பண்ண முடியும். நீங்கள் மறுபடியும் சேஞ்ச் பண்ண பண்ணும்போது இந்த சேஞ்ச் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆட்டோ பே பேமெண்ட் வந்து நீங்கள் டிசபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் பேன் கொடுக்குறேன் பாருங்கள். பேன் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பேமெண்ட் வந்து இதிலே காட்டும். உங்களுக்கு மினிமம் டியூவா இல்லை டோட்டல் டியூவான்னு கேட்கும். அப்படி தான் அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு மினிமம் டியூ கட்ட தந்தால் உங்களுக்கு இந்த அமௌண்ட் கட்டிக்கலாம், இல்லை டோட்டல் டியூ இருந்தால் வந்து கட்டிக்கலாம். அது நீங்கள் அதர்ஸ்னால் இது ரெண்டு அமௌண்ட்டும் இல்லாமல் உங்களுக்கு முடிஞ்ச அமௌண்ட்டு உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் டைப் பண்ணி உங்களால் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு வந்து நீங்கள் வந்து பே பண்ண முடியும். ஓகேங்களா? அதுதான் அந்த லாஸ்ட் இருக்கிற அதர் ஆப்ஷன். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வந்து இந்த ஆட்டோ பேமெண்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் வந்து இந்த ஆட்டோ பேமெண்ட் வந்து உங்களால் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் மேலே பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த வந்து ஆட்டோ பேமெண்ட் வந்து நீங்கள் டிசபிள் பண்ண முடியும். இப்போ சப்போஸ் உங்களால் என்னால் அந்த இவ்வளோ அமௌண்ட் வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களால் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஆட்டோ பேமெண்ட் வந்து பே பண்ணி நான் பேன் உடனே கொடுத்துட்டேன். அதனால் எனக்கு வந்து ரிசிப்ட்டும் வந்துருச்சு, எனக்கு மெசேஜும் வந்துருச்சு. இப்போது இந்த இது வந்து நான் டவுன்லோட் பண்ணி, அதாவது பேமெண்ட் பண்ண ரிசிப்ட் வந்து நான் டவுன்லோட் பண்ணி பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் நான் ஷேர் பண்ணிக்கலாம். இதோ போல் நீங்கள் ஷேர் பண்ணி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகம்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வந்து சேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஏன்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து நான் எப்பவுமே யூடியூப் என்னால் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலையும் செஞ்சுட்டு உங்களுக்காக வீடியோவும் நான் போட்டுருக்கேன். அதனால் வந்து என்னால் யூடியூப் கமெண்ட் வந்து என்னால் பார்க்க முடியாது மோஸ்ட்லி. உங்களுக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வந்து சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் நான் அதை வந்து வேறு ஒரு வீடியோவில் போட போடும்போது உங்களுக்கான டவுட்டு நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.